sky தமிழின் செய்தி அறிக்கை.
நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நாடளாவிய ரீதியில் கட்சிகள் பெற்றுக்கொண்ட சபைகள், உள்ளூராட்சி சபைகள், அதே போன்ற கட்சிகள் பெற்றுக்கொண்ட வாக்குகளினுடைய விவரங்களை sky tamil சொந்தங்களுக்காக நாங்கள் தருகின்றோம். அந்த அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி இருபத்தி மூன்று மாநகர சபைகளை வெற்றி பெற்றிருக்கிறது. அதே போன்று இருபத்தி ஆறு நகர சபைகளை வெற்றி பெற்றிருக்கிறது. அதே போன்று இருநூற்றி பதினேழு பிரதேச சபைகளை வென்றிருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக இருநூற்றி அறுபத்தி ஆறு உள்ளூராட்சி மன்றங்களை தேசிய மக்கள் சக்தி இந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கின்றது. அதே போன்று இலங்கை தமிழரசு கட்சி மூன்று மாநகர சபைகளையும் ஒரு நகர சபையையும் முப்பத்தி மூன்று பிரதேச சபைகளையும் வெற்றி பெற்று முப்பத் மொத்தமாக முப்பத்தி மூன்று உள்ளூராட்சி சபைகளை தன்வசப்படுத்தியிருக்கின்றது. அதே போன்று ஐக்கிய மக்கள் சக்தி டெலிபோன் சின்னத்திலே போட்டியிட்டு ஐக்கிய மக்கள் சக்தி எந்த மாநகர சபையையும் வெற்றி பெறவில்லை. அதே போன்று இரண்டு நகர சபைகளை வெற்றி பெற்றிருக்கிறது. பதினோரு பிரதேச சபைகளை வெற்றி பெற்றிருக்கிறது. மொத்தமாக பதிமூன்று உள்ளூராட்சி சபைகளை தன்வசப்படுத்தியிருக்கிறது. அதே போன்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் எந்த ஒரு மாநகர சபையும் வெற்றி பெறவில்லை. மாறாக நகர சபை இரண்டு நகர சபைகளை கைப்பற்றியிருக்கிறது. அதே போன்று மூன்று பிரதேச சபைகளை கைப்பற்றியிருக்கிறது. மொத்தமாக ஐந்து உள்ளூராட்சி சபைகளை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கைப்பற்றியிருக்கின்றது. அதே போன்று அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் எந்த ஒரு மாநகர சபையும் வெற்றி பெறவில்லை. மூன்று நகர சபைகளையும் அதே போன்று மூன்று நகர சபைகளை மாத்திரமே கைப்பற்றியிருக்கின்றார்கள். அதே போன்று அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் மயில் சின்னத்தில் போட்டியிட்டு அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் மூன்று பிரதேச சபைகளை மாத்திரம் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். இவ்வாறு இந்த நாட்டில் நடைபெற்ற உள்ளூராட்சி சபைகளிலே தேசிய மக்கள் சக்தி இருபத்தி இருநூற்றி அறுபத்தி ஆறு உள்ளூராட்சி சபைகளையும், இலங்கை தமிழரசு கட்சி முப்பத்தி ஏழு உள்ளூராட்சி சபைகளையும், ஐக்கிய மக்கள் சக்தி பதிமூன்று உள்ளூராட்சி சபைகளையும், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஐந்து உள்ளூராட்சி சபைகளையும், அதே போன்று அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மூன்று உள்ளூராட்சி சபைகளையும், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் மூன்று உள்ளூராட்சி சபைகளையும் வெற்றி பெற்றிருக்கிறது. இதுதான் இன்றைய நாட்டில் நேற்றைய தினம் நடைபெற்ற உள்ளூராட்சி சபைகளுக்கான தேர்தலில் ஒவ்வொரு கட்சிகளும் பெற்றுக்கொண்ட உள்ளூராட்சி சபைகள். பொறுத்திருந்து பார்க்கலாம். நாட்டினுடைய அரசியலை பொறுத்தவரையிலே தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய ஆட்சியில் பல்வேறு திட்டங்களை முன்வைத்து மக்கள் மத்தியிலே ஒரு நல்ல பேரை பெற்று வருகின்ற போதிலும் கூட சில மக்கள் இன்னும் தன்னிறைவடையாதவர்களாக அல்லது இந்த அரசின் மீது நம்பிக்கை இழந்தவர்களாகவும் காணப்பட்டு கொண்டிருப்பது இந்த தேர்தல் மூலமாக நாங்கள் அவதானிக்கக்கூடிய இருந்தது. இந்த தேர்தலே தேர்தலிலே அதிகளவான மக்கள் வாக்கு அளிப்பில் ஈடுபடவில்லை என்பது வாக்களிப்பு வீதங்களை வைத்து பார்க்கின்ற போது விளங்குகின்றது. எனவே மக்கள் அரசின் மீது உள்ள வெறுப்பா அல்லது இந்த வாக்களிப்பு எதற்காக என்கின்ற கேள்வி மக்கள் மத்தியில் இருக்கின்றதோ தெரியவில்லை. இருந்தாலும் வாக்களிப்பது என்பது ஒவ்வொரு பிரஜைகளுடைய ஜனநாயக கடமை, அது அதை நிறைவேற்ற வேண்டும். எனவே எதிர்வருகின்ற மாகாண சபை தேர்தலாவது மக்கள் முழுமையாக முழுமையாக வாக்களிக்க வேண்டும். தங்களுடைய நிலைப்பாட்டை தேர்தல் தொடர்பாக அரசினுடைய நிலைப்பாட்டையும் அவர்கள் தங்களுடைய வாக்குகள் மூலம் தெரிவு செய்ய வேண்டும். அதே போன்று இந்த அரசாங்கம் இந்த வாக்களிப்பு வீதத்தை பொறுத்தளவிலே கடந்த பாராளுமன்ற தேர்தலில் மக்கள் ஆணை கிடைத்ததை விட குறைவாகவே இந்த உள்ளூராட்சி சபையிலே அரசுக்கு ஆணை கிடைத்திருக்கிறது போல் தெரிகிறது. இருந்தாலும் இந்திய நிலைப்பாட்டில் சென்று கொண்டிருந்தால் எதிர்வருகின்ற மாகாண சபையினுடைய மாகாண சபைகளில் மக்கள் இந்த அரசை எவ்வாறு ஆதரிக்கப் போகின்றார்கள் என்ற பல கேள்விகளும் இருக்கிறது. இந்த அரசியல் தொடர்பான பல்வேறு விமர்சனங்கள், அது போன்று அது தொடர்பான பல்வேறு கருத்துக்கள் இப்பொழுது பேசுபொருளாக மாறி வருகிறது. அவை தொடர்பான தகவலோடு நாங்கள் இணைந்து கொள்கின்றோம். தொடர்ந்தும் ஸ்கை தமிழோடு இணைந்திருங்கள். அவ்வப்போது நாங்கள் தேர்தல் தொடர்பாக, அரசியல் தொடர்பாக பல்வேறு நாட்டு நடப்புகளையும் உங்களோடு வழங்குவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோம். ஸ்கை தமிழ் செய்திகளுக்காக ஃபஹத் ஜுனைத்.